ஜெய் சீதாராம். கும்பகோணம் ராமசுவாமி திருக்கோயில் விஸ்வாவசு வருஷம் நவராத்திரி மகோத்சவம் முதல் திருநாள். ராமாயணத்தில் பிரம்மாவை முதலிட்டு சூரியன், சந்திரன், அக்னி, இந்திரன், வருணன் மற்றும் மகரிஷிகள் அனைவரும் பகவானை வைகுண்டத்தில் மேருமலை மண்டபத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். ராவணாதிகள் முதலிய அரக்கர்கள் மிகவும் நாட்டு மக்களை துன்புறுத்துகிறார்கள். தாங்கள் அவதாரம் செய்ய வேண்டும் என்று தேவர்களின் பிரார்த்தனைக்காக பகவான் ஸ்வர்ணமயமான தங்க கருட வாகனத்தில் ஸ்ரீதேவி, பூமிதேவி, மகாலட்சுமியுடன் வாசுதேவ பெருமான் காட்சி அளித்து தேவர்களுக்கு தான் ராமனாகவும் மகாலட்சுமி சீதையாகவும் பரதாதிகளுடன் அவதாரம் செய்து ராவணாதிகளை சம்ஹாரம் செய்வதாக வால்மீகி ராமாயணத்தில், கம்பராமாயணத்தில் கூறப்பட்டதாக இன்றைய திருக்கோலம். தேவர்கள் வைகுண்டராமனிடம் சரணாகதி, பகவான் பிரத்யக்ஷ சேவை. ஜெய் சீதாராம்.